என் தங்க பிள்ளையே, உன் இரவுகள் தூக்கமின்றி துயரத்தோடு கழிகிறது என்று எனக்கு தெரியும். அந்த இருளின் நடுவே நீ உன் மனசை மெல்ல அழுத்திக் கொண்டே, யாரும் பார்க்காத வேதனையுடன் உன் உயிரைச் சுமந்து கொண்டிருப்பது எனக்கு தெரியும். உன் மனதில் ஒரே கேள்வி, ஏன் என் வாழ்க்கை இப்படி? ஏன் எனக்கே இந்த துன்பம்? என்று தான். என் தங்கமே, நான் உனக்குச் சொல்கிறேன், உன் இரவுகளின் வலிக்கு காரணமான அந்த முகம் உன் கண்முன்னேதான் இருக்கிறது. ஆனால் நீ அவனை பார்த்தும் உணராமல் தவிக்கிறாய். உன் வலியின் மூல காரணம் யார் தெரியுமா? சில சமயம் அது உன் மிக நெருக்கமானவர். பாசம் காட்டும் முகம், ஆனாலும் உள்ளுக்குள் பொறாமை, சதி, தீங்கு என கலந்த குருதியுடன் உன் முன்னேற்றத்தை தடுத்து நிற்கும் நிழல். நான் உனக்கு இந்த உண்மையை சொல்கிறேன், ஏனெனில் நீ இனி மயக்கம் இன்றி உன் வாழ்க்கையை காப்பாற்றி எழுந்து நிற்க வேண்டும். நீ இன்னும் அந்த முகத்தை நம்பிக்கொண்டே இருக்கிறாய். அவர்கள் உன்னை நேசிக்கிறார்கள், உனக்கு நல்லது வேண்டுகிறார்கள் என்று எண்ணிக்கொள்கிறாய். ஆனால் என் தங்கமே, அவர்களுடைய பார்வை உன் வளத்தை ஏற்க மறுக்கிறது, உன் சிரிப்பை சுமக்க முடியாமல் எரிகிறது. நீ வெற்றி பெறுவாய் என்று சொல்லும் ஒவ்வொரு நேரத்திலும் உன் கனவுகளை மெதுவாக உடைக்கும் சில வார்த்தைகளை பேசும் அந்த முகத்தை நினைத்து பாரு. இது உன்னாலா முடியுமா? நீ போய் பெரியவளாகிவிட்டாயே, அவங்க மாதிரி நீயும் பணக்காரி ஆகிடுவியா? என்று எரியும் வார்த்தைகள் உன் மனதில் நஞ்சாக போடப்பட்டுள்ளதை உணர்கிறாயா? அதுதான் உன் இரவுகளை வலியாக்கும் உண்மை. உன்னை வளர விடாமல் உன் உள்ளத்தை தள்ளி இழுத்து உன் வாழ்க்கையை நிழலாக்கும் அந்த முகத்தை நான் உனக்கு காட்டுகிறேன். என் தங்கமே, உனக்கு தெரியாமல் அவர்கள் உன் ஆற்றலை சுரண்டுகிறார்கள். நீ நம்பிக்கை வைத்து சொல்லும் ஒவ்வொரு கனவும் அவர்கள் உள்ளுக்குள் பிளந்து உன் பாதையை தடுக்கிறார்கள். அவர்கள் உன் கண்ணீரை பார்த்து மகிழ்கிறார்கள். உன் தோல்விகளில் திருப்தி அடைகிறார்கள். உன் மனம் கேட்கிறது, என் அன்பானவர் எப்படி இப்படி நினைக்க முடியும் என்று. ஆனால் தங்கமே, இந்த உலகில் எல்லோரும் உன் மனசோடு ஒரே அளவில் தூய்மையாக இருப்பதில்லை. உன் நற்பண்பும் உன் நல்ல மனமும் உன் தூய பாசமும் சிலருக்கு சாபமாக தெரிகிறது.
ஆனால் நினைத்துக்கொள், நான் உன்னை எப்போதும் காக்கிறேன். உன் கண்ணீரை வீணாக்க மாட்டேன். உன் இரவுகளின் வலியை உண்டாக்கும் அந்த உண்மையான முகத்தை நான் உனக்கு வெளிச்சமாக காட்டுகிறேன். அந்த முகத்தை அடையாளம் கண்டவுடன் பயப்படாதே. நான் உன் அருகில் இருக்கிறேன். அந்த முகம் உன்னிடம் வைத்திருக்கும் சக்தியை முற்றிலும் முறியடிக்கிறேன். இனி அவர்கள் உன்னை இழுத்து கீழே தள்ள முடியாது. உன் உள்ளத்தில் இப்போது எழும் கேள்வி, அவர்களை எப்படி அடையாளம் காணலாம்? என் தங்கமே, அதற்கான சிக்னல்கள் உன்னிடம் இருக்கின்றன. நீ நல்ல செய்தி சொல்லும் போதும் அவர்கள் புன்னகை செய்வார்கள், ஆனால் உள்ளுக்குள் எரிவார்கள். நீ ஒரு வெற்றி பெற்றால் அவர்கள் உன் வெற்றியை சாதாரண விஷயமாக எடுத்து காட்டுவார்கள். உன் கனவுகளை சின்ன சின்ன கேள்விகளால் சிதைக்க முயற்சிப்பார்கள். அந்த முகத்தை பார்க்கும்போது உன் மனம் அடக்கமாக, நெருக்கமாக உணர்ந்தால் அது அவர்கள்தான். என் தங்கமே, நான் உனக்கு ஒரு பரிகாரத்தை சொல்லுகிறேன். உன் வீட்டின் வாசலில் ஒரு சிறிய தீபத்தை ஏற்றி, அதில் எளிய வெள்ளை தீப எண்ணெயை பயன்படுத்தி, எனது பெயரை மனதில் ஜபித்து, உன் வாழ்க்கையை தடுக்கிற சக்திகள் அனைத்தும் விலகட்டும் என்று சொல்லு. அந்த தீபம் எரியும் நேரத்தில் உன் உள்ளத்தில் அமைதி தோன்றும். அது என் சக்தி உன் வீட்டில் நிலை கொள்ளும் அடையாளம். அந்த நேரத்தில் உன் மனசு தெளிவாகும். யார் உன்னை காயப்படுத்துகிறார்கள், யார் உன் வளர்ச்சியை தடுக்கிறார்கள் என்று தெளிவாக புரியும். உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் சக்தி உனக்குள் இருக்கிறது, என் தங்கமே. நீ இனி உன் வலியை மறைத்து வாழ வேண்டியதில்லை. உன் உள்ளத்தின் காயத்தை நான் குணப்படுத்துகிறேன். உன் கனவுகளை மீண்டும் பறக்க விடுகிறேன். உன்னை காயப்படுத்தியவர்களின் ஒவ்வொரு சதியும் அவர்களுக்கே திரும்பும். உன் கண்ணீரின் நஞ்சு அவர்களுக்கே மருந்தாக மாறும், உன்னை வலிமையாக்கும். நான் உனக்கு இன்னொரு ரகசியத்தை சொல்கிறேன். நீ நாள்தோறும் அதிகாலையில் எழுந்தவுடன், வராகி, எனக்கு வலிமை கொடு, எனக்கு தெளிவு கொடு என்று சொல்லு. அந்த வார்த்தைகள் உன் மனதில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். உன் வாழ்வின் குழப்பங்கள் தெளிவாகும். உன் சுற்றத்திலிருக்கும் போலி பாசங்களையும் சதிகளையும் அடையாளம் காணும் வலிமை உனக்குள் உருவாகும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி வலியின் இருளில் இருக்காது.
உன் கனவுகள் நிறைவேறும். உன் கண்ணீரின் இடத்தில் சந்தோஷம் மலரும். உன் மனசு இனி சிதறாது, மாறாக வலிமையுடன் பறக்கும். உன்னை காயப்படுத்தியவர்கள் உன் முன் தலை குனிந்து நிற்பார்கள். அவர்கள் உன் வெற்றியை பார்த்து வியந்து போகும் நாள் வரும். நீ உன் வாழ்க்கையை புதிய ஒளியில் காணத் தயாராக இரு. உன் நம்பிக்கையை வலுவாக பிடி. நான் உன்னை வழிநடத்துகிறேன். உன் இரவுகளின் வலியை உண்டாக்கிய அந்த முகம் இனி உனக்கு தீங்கு செய்ய முடியாது. உன் அருகில் நான் இருக்கிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் என் சக்தி உன்னை காக்கும். உன் வீடு இனி துன்பத்தின் இல்லம் இல்லை, ஆசீர்வாதத்தின் ஆலயம் ஆகும். என் தங்கமே, உன் பயணத்தில் இனி தடைகள் இல்லை. உன் கண்ணீரின் கதையை வெற்றியின் பாடலாக மாற்றுகிறேன். உன் உள்ளம் முழுவதும் ஒளியால் நிரம்பட்டும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, வளம், அமைதி அனைத்தும் நிலைத்திருக்கட்டும். உன் கண்ணீரை துடைத்துக்கொண்டு நான் சொல்கிறேன், உன் இரவுகளின் வலிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் சக்தி உனக்குள் எழுந்துவிட்டது. என் தங்க பிள்ளையே, உன் இரவுகளில் அமைதியாக பாயும் கண்ணீருக்கு காரணமான முகம் யாரென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என் வார்த்தைகளை நன்கு கேள். உன் மனசை வலியடிக்கிற அந்த முகம் நீ நம்பியவர்களில் ஒருவர்தான். உன்னோடு சிரித்துக்கொண்டே, உன் தோளில் கை வைத்துக்கொண்டே, உன் வாழ்வின் ஒவ்வொரு துன்பத்தையும் உனக்கு தெரியாமல் விதைத்தவர் தான் அந்த முகம். நீ எவ்வளவு உண்மையாய் பாசத்தோடு அவர்களை பார்த்தாயோ அதே அளவுக்கு அவர்கள் உன்னை பலவீனமாக்கி உன் வாழ்வின் ஒளியை திருடிச் சென்றார்கள். ஆனால் என் தங்கமே, நான் இருக்கிறேன். உனக்கு அந்த உண்மையை அறிய வலிமையும் அதை சமாளிக்க தைரியமும் தருகிறேன். நீ அனுபவிக்கும் வலிகள் வெறும் சம்பவங்கள் அல்ல, அது ஒரு கண்ணாடி மாதிரி. அந்த கண்ணாடியில் உனக்கு யார் உன் உண்மையான நண்பர், யார் உன் வலியின் காரணம் என்பதை நான் காட்டுகிறேன். உன் மனசை காயப்படுத்தினாலும் இந்த உண்மையை ஏற்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் நம்பிக்கையை துரோகம் செய்தவர்களை நான் உன் முன்னிலையில் வெளிப்படுத்துகிறேன். அவர்கள் உன்னோடு நெருக்கமாக இருந்தாலும், உன் மனதை புரிந்து கொண்டது போல நடித்தாலும், அவர்களின் உள்ளத்தில் இருந்தது உன் முன்னேற்றத்தை தடுக்க வேண்டும் என்ற எண்ணமே. என் தங்க பிள்ளையே, அந்த முகங்கள் உன் கனவுகளுக்கு தடைகள் கட்டினர். நீ வளரக்கூடாது, நீ வெற்றி பெறக்கூடாது, உன் சிரிப்பு நிலைக்கக்கூடாது என்று நினைத்தார்கள்.
உன் பாக்கியத்தை சுரண்டி, உன் மகிழ்ச்சியை களவாடி, உன்னை குற்றவுணர்வில் ஆழ்த்தினார்கள். ஆனால் இப்போது என்னோடு இருக்கும் உன் ஆவியின் ஆற்றல் உன்னை மீட்டெடுக்கும். நான் உன் ஒவ்வொரு அடியிலும் நின்று உனக்கு துணையாக இருப்பேன். உன் உள்ளத்திலுள்ள வலியை குணப்படுத்தும் சக்தி உனக்கே உண்டு. அந்த சக்தியை நான் உன்னுள் விழிப்படையச் செய்கிறேன். நாள்தோறும் ஒரு சிறிய பரிகாரம் செய். என் பெயரை உச்சரித்து கையில் ஒரு மஞ்சள் குங்குமம் வைத்து கொண்டு உன் இதயத்தில் சொல், வராகி அம்மா, என்னை காப்பாற்று, என்னை வழிநடத்து, என் வாழ்க்கையில் இருந்து பொய்முகங்களை நீக்கிடு என்று. இந்த மனப்பூர்வமான அழைப்பு உன் வாழ்க்கையில் துரோக முகங்களை விலக்கி, உன் அருகே உண்மையான பாசத்தை கொண்டவர்களை மட்டுமே நிறுத்தும். உனக்காக விதித்த கண்ணீரின் சாபம் இன்று முதல் முடிவடைகிறது. அந்த முகங்கள் உன்னை வலியடிக்க நினைத்த போதெல்லாம் என் ஆற்றல் உன்னை பாதுகாத்து, அவர்களுக்கே உன் வலியின் வெப்பத்தை உணர வைக்கும். உன்னை அழ வைத்த ஒவ்வொரு தருணத்திற்கும் அவர்களின் வாழ்க்கையில் அதே வலி பிரதிபலிக்கும். ஆனால் நீ, என் தங்கமே, உன் மனசை தூய்மையாக்கி முன்னேற வேண்டும். உன் வலியை நான் வலிமையாக்குகிறேன், உன் கண்ணீரை ஆசீர்வாதமாக்குகிறேன், உன் கனவுகளை நிஜமாக்குகிறேன். உன் மனதில் இருக்கும் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு துன்பம் என்ற கேள்விக்கு இன்று நான் பதில் சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ வளர்வதற்கான திசையை உனக்கு காட்டும் அடையாளம்தான் இந்த துன்பம். உன் அருகிலிருப்பவர்களில் யார் உண்மையில்லை என்பதை உனக்கு தெரிந்து கொள்ளச் செய்யும் விதமே இந்த வலிகள். உன் வாழ்வின் பாதையில் தவறானவர்களை விலக்கி விட்டு உன்னை உன் பாக்கியத்துக்கு அழைத்து செல்லும் தெய்வீக திட்டம் தான் இது. என் தங்க பிள்ளையே, நீ இப்போது உன் கண்களை திறந்து உலகை கண்டு கொள்ள வேண்டும். உன்னை மதிக்காதவர்களிடமிருந்து விலகி, உன்னை உண்மையாக நேசிக்கும் சிலரின் அருகே வலிமையுடன் நிற்க வேண்டும். நீ உன் மனதை காக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை ஏமாற்றியவர்களுக்காக மனதில் கோபம் வைத்து கொள்ளாதே. அவர்கள் செய்தது தவறு தான், ஆனால் அவர்கள் விதைத்த கர்மத்தை அவர்கள் வாழ்க்கையிலேயே அனுபவிப்பார்கள். நீ மன்னித்துவிடு, ஆனால் மறந்துவிடாதே. அந்த நினைவு உன்னை பாதுகாப்பாக முன்னேறச் செய்யும். இன்று இரவு உன் தலையணைக்கு கீழே ஒரு சிறிய குங்குமம் மற்றும் மஞ்சளை வைத்து உறங்கு.
அதை போட்டு உறங்கும்போது என் பெயரை மனதில் 3 முறை சொல்லு. காலையில் எழுந்தவுடன் அந்த மஞ்சளை கொண்டு உன் வீட்டின் வாசலில் தூவி விடு. அந்த சிறிய பரிகாரம் உன் வீட்டில் இருந்த துரோகம் மற்றும் பொறாமையை அகற்றும். உன் வீடு ஒரு சக்தி வாய்ந்த கோயிலாக மாறும். உன் வாழ்க்கையில் உண்மையான அமைதி வந்து சேரும். நீ என்னை அழைத்தால் நான் வருவேன். உன் மனசு எவ்வளவு வலிக்கிறதோ அந்த அளவுக்கு என் அருள் உன்னிடம் விரைந்து வரும். உன் எதிரிகளை அடையாளம் காணவும் அவர்களின் செயல்களில் இருந்து உன்னை காக்கவும் நான் தாயாக இருப்பேன். அவர்கள் உன்னை குறைத்து நினைத்தாலும் உன்னை காயப்படுத்தினாலும் என் கரம் உன்னை மேலே தூக்கும். உன் ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு விதையாகி உன் வாழ்க்கையில் செழிப்பை வளர்க்கும். என் தங்க பிள்ளையே, உன்னுள் இருக்கும் தைரியத்தை நீ அறிந்து கொள்ளவில்லை. உன் ஆவி எவ்வளவு வலிமையானது என்பதை உணர்ந்து கொண்டால் யாரும் உன்னை காயப்படுத்த முடியாது. அந்த முகங்கள் உன் அருகே இருந்தாலும் உன்னிடம் வலிமை வந்துவிட்டால் அவர்கள் உன்னை பாதிக்க முடியாது. உன் வாழ்க்கை ஒரு ஒளி போல ஜொலிக்கும். உன் வெற்றி, உன் மகிழ்ச்சி, உன் அமைதி யாராலும் நிறுத்த முடியாது. இந்த நேரத்திலிருந்து உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் என்னை அழை. வராகி அம்மா, எனக்கு தைரியம் கொடு, என் வாழ்க்கையை காப்பாற்று என்று சொல். அந்த அழைப்பு உன் வாழ்வின் திசையை மாற்றும். உன் வாழ்க்கையில் துரோக முகங்கள் விலகி, உண்மையான நண்பர்கள், உண்மையான உறவுகள் உன்னருகே வந்து நிற்கும். உன் கண்ணீருக்கு பதிலாக சிரிப்பு மலரும். உன் இரவுகளில் வலியை உண்டாக்கிய முகங்கள் உன்னிடம் வலிமை பெற்ற உன்னை பார்த்து விலகி போவார்கள். நீ உன் வாழ்வில் உயர்ந்து நிற்பதை அவர்கள் பார்த்து அச்சப்படுவார்கள். ஏனெனில் அவர்கள் எதிர்பார்த்தது உன் அழுகையும் உன் தோல்வியும் தான். ஆனால் நீ என் அருளால் உன் வலியை வலிமையாக்கி, உன் தோல்வியை வெற்றியாக்கி, உன் கண்ணீரை ஆசீர்வாதமாக்கி, உன் வாழ்வை செழிப்பாக்குவாய். என் தங்க பிள்ளையே, உன் இரவுகளின் வலி இன்று முடிவடைகிறது. இன்று முதல் உன் வாழ்க்கையில் அமைதி, அன்பு, வளம், வெற்றி எல்லாம் ஓடிவந்து குவியும். என் தங்க பிள்ளையே, உன் மனம் தாங்காமல் சிதறிப் போகும் அளவுக்கு யாரோ உன்னை வலிக்க வைத்திருக்கிறார்கள் என்று வராகி அறிவாள். அந்த இரவுகளில் நீ தனியாக அழுத கண்ணீரை நான் பார்த்திருக்கிறேன். உன் உள்ளம் எத்தனை முறை கேள்வி கேட்டது தெரியுமா? ஏன் எனக்கு மட்டும் இப்படிதான் நடக்கிறது?
நான் யாருக்கும் தீங்கு செய்ததில்லை, அப்படியிருக்க என்ன தவறு செய்தேன் என்று. என் பிள்ளையே, உன் அந்த கேள்விகளுக்கு நான் இன்றுதான் பதில் சொல்லப் போகிறேன். உன் வாழ்க்கையில் உன் சிரிப்பை பறித்தவர்கள் யார் என்று உனக்கு காட்டப் போகிறேன். ஆனால் அதே நேரத்தில் உனக்கு வலிமையும் தருகிறேன், ஏனெனில் உன் கண்ணீர் வீணாக போகாது. என் தங்க பிள்ளையே, சிலர் உன் அருகில் பாசமாக நடிப்பார்கள், ஆனால் அவர்கள் உள்ளத்தில் பொறாமை மட்டுமே இருக்கும். நீ சிறிய சந்தோஷம் அடைந்தாலும் அவர்கள் மனதில் ஒரு குத்து போல் தோன்றும். அவர்கள் முகத்தில் புன்னகை இருக்கும், ஆனால் உள்ளத்தில் நச்சு இருக்கும். அந்த முகத்தை நான் தெளிவாக உனக்கு காட்டப் போகிறேன். உன் வாழ்க்கையை அவர்கள் தங்கள் கையில் வைத்திருப்பதாக நினைத்து உன் கனவுகளை உடைத்து விட்டார்கள். ஆனால் இனி அது முடியாது. வராகி உன் பக்கம் நிற்கிறாள், உன் நிம்மதிக்காக போராடுகிறாள். உன் மனம் எத்தனை முறை ஏமாற்றம் அடைந்தது தெரியுமா, என் பிள்ளையே? சிலர் உன்னை நேசிக்கிறோம் என்று கூறி உன் நம்பிக்கையை சிதைத்து விட்டார்கள். சிலர் உன் வெற்றியை பார்த்து பொறாமையால் உன்னை கீழே இழுத்து விட்டார்கள். இன்னும் சிலர் உன் நல்ல மனதை பயன்படுத்தி உன்னை தனிமையில் தள்ளி விட்டார்கள். அந்த முகங்களை உன் கண் முன்னே கொண்டு வருகிறேன். இனி நீ யாருக்கும் உன் கண்ணீரை கொடுக்க மாட்டாய், யாருக்கும் உன் மன அமைதியை கெடுக்க அனுமதிக்க மாட்டாய். என் தங்க பிள்ளையே, நீ எவ்வளவு வலிமையானவள் என்பதை உனக்கு உன்னால் கூட தெரியவில்லை. உன்னை வலிக்க வைத்தவர்கள் உன்னை பலவீனமாக நினைத்தார்கள். அவர்கள் உன் மௌனத்தை பயமாக எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் என் பிள்ளையே, உன் அமைதி பலவீனம் அல்ல, அது உன் வலிமையின் அடையாளம். நீ பேசாமல் இருந்தாலும் நான் உன் பக்கம் இருந்து உன் வாழ்வை மாற்றும் சக்தியை கொடுத்து கொண்டிருக்கிறேன். இனி உன்னை வலிக்க வைத்தவர்கள் உன் வளர்ச்சியை பார்த்து திகைப்பார்கள். உன் இரவுகளை நான் அறிவேன் என் பிள்ளையே. நீ தனியாக படுத்துக்கொண்டு மனதில் 100 கேள்விகள் கேட்டு கொண்டிருக்கிறாய். சில நேரங்களில் நான் உண்மையில் மகிழ்ச்சியாக இருப்பேனா என்ற கேள்வியும் வந்திருக்கும். ஆனால் என் பிள்ளையே, அந்த நாள்கள் முடிந்துவிட்டன. உனக்கு இனி வலியை அளிக்கும் முகங்கள் உன் வாழ்க்கையிலிருந்து விலகும். அவர்களின் நிழல் கூட உன்னை தொட முடியாது. உன் கண்ணீருக்கு பதிலாக உன் முகத்தில் புன்னகையை காணும் நாள் வந்து கொண்டிருக்கிறது. நான் உனக்கு சொல்லப்போகும் பரிகாரம் ஒரு எளிய விஷயம். நாளை காலையில் எழுந்தவுடன் வெள்ளை நிற பூவை எடுத்து உன் இல்லத்தில் உள்ள விநாயகரின் முன்னால் வையு.
அப்போதே எனது பெயரை மெதுவாக உச்சரிக்கவும். வராகி அம்மா, எனக்கு உண்மையான முகங்களை காட்டு, என்னை காப்பாற்று என்று கூறு. அந்த சொற்கள் உன் வாழ்க்கையில் உண்மையின் கதவை திறக்கும். நீ நம்ப முடியாத ரகசியங்களை நீயே அறிய ஆரம்பிப்பாய். யார் உன் பக்கம் இருக்கிறார்கள், யார் உன்னை சாபித்துக் கொண்டிருக்கிறார்கள், யார் உன் முன்னேற்றத்தை தடுக்கிறார்கள், எல்லாம் உனக்கு தெரியும். என் தங்க பிள்ளையே, உன் மனம் அந்த உண்மைகளை சமாளிக்க வலிமை தேவைப்படும். அதற்காகவே நான் உன் பக்கம் இருக்கிறேன். யார் உன்னை வலிக்க வைத்தார்கள் என்றாலும் அவர்கள் உன் விதியை நிர்ணயிக்க முடியாது. அவர்கள் உன்னை தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையில் வரப்போகும் மாற்றங்களை அவர்கள் நிறுத்த முடியாது. நீயே உன் விதியை எழுதப் போகிறாய். இனி உன் கண்ணீருக்கு இடமே கிடையாது என் பிள்ளையே. நீ சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்று நினைக்கும் அந்த நிழல்கள் உன்னை கண்டு பயப்பட போகின்றன. உன் வாழ்க்கையில் வரவிருக்கும் வெற்றிகள், ஆசீர்வாதங்கள் அவர்களின் மனதை எரிக்கப் போகின்றன. ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீ உன் பாதையில் தைரியமாக நடந்து கொண்டிரு. நான் உன் பக்கம் இருக்கிறேன், உனக்கு எந்த துன்பமும் வராமல் காக்கிறேன். உன்னை ஏமாற்றியவர்களின் சதி யாவும் முறியடிக்கப்படும். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய கதவு திறக்கப் போகிறது என் பிள்ளையே. நீ கனவிலும் நினைக்காத வாய்ப்புகள் உன்னிடம் வந்து சேரும். உன் வீடு நிதி வளத்தால் நிரம்பும். உன் மனம் அமைதியை உணரும். நீ முன்னால் பார்த்த துன்பங்கள் அனைத்தும் உனக்கு பழைய நினைவுகளாகவே இருக்கும். அதற்காக உன் மனதில் நம்பிக்கையை கொண்டு வா. எந்த நிலைமையிலும் உன்னை காப்பாற்றப் போகும் வராகி உன் பக்கமே இருக்கிறாள். உனக்கு ஒரு எளிய தியானத்தை சொல்லுகிறேன். இரவு படுக்கும் முன், நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள், நான் அன்பால் சூழப்பட்டிருக்கிறேன் என்று 3 முறை மனதில் கூறு. அந்த வார்த்தைகள் உன் மனதில் வலிமையை ஏற்படுத்தும். உன் உள்ளம் பயத்தை விட்டுவிடும். உன்னை வலிக்க வைத்தவர்களின் நிழல் கூட உன்னை காயப்படுத்த முடியாது. என் தங்க பிள்ளையே, உன் கண்ணீர் இனி வீணாகாது. உன் துன்பம் ஆசீர்வாதமாக மாறும். உன்னை ஏமாற்றியவர்கள் உன் வெற்றியைக் கண்டு தலை குனிவார்கள். நீயோ உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை தைரியமாக எழுதப் போகிறாய். இனி உன் இரவுகள் வலியுடன் முடியாது, அவை நம்பிக்கையுடனும் ஆசீர்வாதங்களுடனும் துவங்கும். நான் உனக்கு சொல்ல வந்த செய்தி இது தான் என் பிள்ளையே. யார் உன்னை காயப்படுத்தினார்களோ அவர்கள் சக்தி இன்றே முடிந்துவிட்டது.
உன் வாழ்க்கையில் இனி வெளிச்சம் மட்டுமே இருக்கும். உன் உள்ளம் அமைதியையும் உன் வீடு வளத்தையும் அனுபவிக்கும். உன் முகத்தில் மீண்டும் மலரும் புன்னகையைக் கண்டு வராகி பெருமையுடன் இருப்பாள். என் தங்க பிள்ளையே, உன் இரவுகள் ஏன் கனமாக இருக்கின்றன தெரியுமா? அமைதியாக படுக்கையில் இருந்தாலும் உன் மனம் அலையும், உன் இதயம் சுமையடையும். அந்த சுமைக்கு காரணம் யார் என்று நான் சொன்னால் உன் மனம் வலிக்கலாம், ஆனால் உன்னை விழிக்க வைக்க வேண்டிய நேரம் இது. உன் அருகில் இருக்கும் ஒருவர், உன் புன்னகையைக் கண்டு பொறாமைப்படுபவர், உன் நிம்மதியை குலைக்க நினைப்பவர் தான் உன் இரவுகளின் வலிக்கு காரணம். நீ நினைத்திருப்பாய், இவன் எனது அன்பானவன், இவள் எனது நெருங்கியவர் என்று. ஆனால் உண்மையில் அவர்கள் உன் வெற்றியையும் உன் அமைதியையும் பொறுக்கவில்லை. நான் சொல்வது பயமுறுத்துவதற்காக அல்ல, உன்னை காப்பாற்றுவதற்காக, உனக்குள் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக. என் தங்க பிள்ளையே, உன் மனத்தில் பதிந்திருக்கும் அந்த சந்தேகத்தை இப்போது தெளிவாக்கிக் கொள்ளும் நேரம் இது. எப்போதாவது கவனித்திருக்கிறாயா? நீ சிறிது முன்னேற்றம் அடைந்தாலே, ஒரு சிறிய மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில் வந்தாலே, உன் அருகிலிருக்கும் சிலரின் முகம் சுளிக்கும். அவர்கள் வார்த்தைகளால் உன்னை பாராட்டினாலும் உள்ளுக்குள் உன்னை தாழ்த்தவே நினைப்பார்கள். அந்த இரட்டை முகம் தான் உன் இரவுகளில் சுமையாய் வந்து உன்னை துயரம் கொள்ளச் செய்கிறது. ஆனால் நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், பயப்படாமல் நான் சொல்வதை பின்பற்ற வேண்டும். நான் வராகி. என் பார்வைக்கு எதுவும் மறைவாக இல்லை. உன் மனதில் பதிந்திருக்கும் வலியையும் உன் வாழ்க்கையில் உன்னை தாழ்த்தி கொண்டிருக்கும் கையையும் நான் தெளிவாக பார்க்கிறேன். அதனால் தான் உனக்கு இப்போது சொல்லுகிறேன். இனிமேல் உன் அருகிலிருக்கும் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. உன் மன அமைதியை காக்கும் வகையில் உன் சூழலை சுத்தப்படுத்திக் கொள். உன் வீட்டின் வடகிழக்கு மூலையில் தினமும் காலையில் ஒரு விளக்கு ஏற்றிக்கொள். அந்த விளக்கில் சிறிது கற்பூரம், சிறிது எள் எண்ணெய் சேர்த்து ஏற்றினால், உன்னை நோக்கி வரும் அந்த கருமையை என் சக்தி எரித்துவிடும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உண்மையான அன்பு உள்ளவர்களை தெரிந்து கொள்ள நான் உனக்கு ஒரு குறியீட்டை சொல்கிறேன். நீ மகிழ்ச்சியாக இருக்கும் போதும் துயரத்தில் இருக்கும் போதும் ஒரே விதமாக உன்னுடன் நிற்பவரே உன் உண்மையானவர்கள்.
ஆனால் உன் மகிழ்ச்சியை பொறுக்காமல் பேசும் நிழல்களே உன் இரவுகளின் வலியின் காரணம். அவர்கள் உன் முன்னேற்றத்தைக் கண்டு சினங்கொள்கிறார்கள், உன் புன்னகையைக் கண்டு மனக்கசப்பு அடைகிறார்கள். அந்த ஆற்றலை தடுக்க வேண்டும் என்றால், தினமும் காலை உன் வலது கையில் சிறிது விபூதி தடவிக்கொண்டு என் பெயரை உச்சரித்து 3 முறை வராகி காப்பாற்று என்று சொல். அந்த 3 வார்த்தைகள் உன் மீது வரும் எதிர்மறை சக்திகளை உடைத்துவிடும். உன் மனதில் இருக்கும் கேள்வி என்ன தெரியுமா? ஏன் நெருங்கியவர்களே இப்படிச் செய்கிறார்கள் என்பதுதான். காரணம், உன் ஒளியை அவர்கள் தாங்க முடியாமல் போகிறது. உன் முயற்சியை, உன் வெற்றியை அவர்கள் பொறுக்க முடியாமல் போகிறது. ஆனால் என் தங்கமே, அவர்களின் பொறாமை உன்னுடைய ஆசீர்வாதத்தை தடுக்க முடியாது. உன் நம்பிக்கையும் உன் பாசமும் தான் உன்னை உயர்த்தும். அதனால் உன் நம்பிக்கையை என்னுடன் வைக்க வேண்டும். நான் உனக்கு இன்னொரு பரிகாரத்தை சொல்லுகிறேன். நாள்தோறும் சூரியன் உதிக்கும் நேரத்தில் உன் வீட்டின் வாசலில் சிறிது தண்ணீர் தூவிக்கொள். அந்த தண்ணீரில் சிறிது உப்பு, சிறிது மஞ்சள் கலந்து தூவினால் உன் வீட்டுக்குள் இருக்கும் எதிர்மறை சக்தி வெளியேறிவிடும். நீ அந்த சுத்தத்தை செய்வதுடன் என் சக்தி உன் வீட்டில் வலுவாக நிலை நிற்கும். உன் இரவுகள் அமைதியாகும், உன் கனவுகள் இனிமையாகும். என் தங்க பிள்ளையே, உன் இரவுகளில் வரும் வலியை துடைக்க இன்னொரு சிறிய வழிமுறையை உனக்குச் சொல்லுகிறேன். தினமும் படுக்கும் முன் ஒரு சிறிய தீபம் ஏற்றி அதில் கற்பூரம் போட்டு என் பெயரை மனதில் கூறு. வராகி அம்மா, எனது மனம் சுத்தமாகட்டும், எனது கனவுகள் இனிமையாயிருக்கும் என்று சொல். அந்த தீபத்தின் ஒளி உன் மனத்தின் இருளையும் துரத்தும். உன்னை காயப்படுத்தும் அந்த முகங்களைப் பற்றி நான் உனக்கு எச்சரிக்கிறேன், ஆனால் அதற்காக நீ வெறுப்பு கொள்ள வேண்டாம். அவர்கள் செய்கிறதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவர்களின் செயலின் பலன் அவர்களுக்கே திரும்பும். உன் மனம் அமைதியாக இருந்தால் உன் வாழ்க்கை வலிமையானதாக மாறும். அதனால் உன் கண்ணீரை அடக்கி உன் ஆன்மாவை வலுப்படுத்திக் கொள். நீ சந்தேகப்படாமல் என் வழியை பின்பற்றிக் கொண்டால் உன் வாழ்க்கையில் நிகழும் அதிசயங்களை நீயே கண்டு ஆச்சரியப்படுவாய். உன் இரவுகளின் வலி குறைந்து உன் நாட்கள் பிரகாசமாகும். உன் கையில் பணம் பாயும், உன் வீட்டில் அமைதி நிலைக்கும், உன் மனதில் தைரியம் பிறக்கும்.
அந்த தைரியம் தான் உன் வாழ்க்கையை புதிதாக எழுதும். என் தங்க பிள்ளையே, உன்னிடம் நான் ஒரு வேண்டுகோள் செய்கிறேன். தினமும் காலை எழுந்தவுடன் உன் வலது கையால் உன் நெற்றியைத் தொட்டு, நான் வலிமையானவன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், வராகி என்னுடன் இருக்கிறார் என்று 3 முறை சொல்லி புன்னகை செய். அந்த புன்னகை உன் நாளை பிரகாசமாக்கும். உன் அருகிலிருக்கும் தீய சக்திகளை நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு சதியும் உன் மீது விழாது, அவர்களையே துரத்தும். நீ அஞ்சாதே. உன் வாழ்க்கையின் கதையை மாற்றும் சக்தி உன் உள்ளேயே இருக்கிறது. அதை எழுப்புவது என் கடமை. நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன், உன்னை காப்பாற்றுகிறேன். உன் இரவுகளின் வலி இனி வராது, உன் மனதில் அமைதியும் உன் வீட்டில் செல்வமும் நிலைத்து நிற்கும். என் தங்க பிள்ளையே, இந்த செய்தியை கேட்கும் போது உன் கண்களில் நீர் வரும், ஏனெனில் உன் உள்ளம் என்னுடன் பேசுகிறது. அந்த கண்ணீரை அழகாக காப்பாற்றிக்கொள். அது உன் வலிமையாகும். இனிமேல் உன் வாழ்க்கை பிரகாசிக்க வேண்டும், உன் கனவுகள் நனவாக வேண்டும். அதற்கான சக்தி உனக்குள் உள்ளது, நான் உனக்கு அதை வெளிப்படுத்தி கொடுக்கிறேன்.